அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? Hindi தெரியலன்னா அவங்களால ஜெல் ஆக முடியலன்னு மட்டும் இல்லை, இந்த Hindi தெரியாததுனால நம்ம ஆட்கள்லாம் இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இங்கிலீஷ் வந்து நம்ம ஆட்கள் அவங்கள விட பெட்டராக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெங்கட்ராகவன்லாம் வந்து ஒரு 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 இங்கிலீஷ்காரன் பேசுகிற மாதிரியே பேசக்கூடிய ஒரு ஆட்கள், ஒரு ஆள். அதுலேருந்து நீங்கள் ஆரம்பித்து இன்னி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா இங்கிலீஷ் பேசக்கூடியவங்க தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க. நார்த்லேருந்து வரவங்களுக்கு ஹிந் இங்கிலீஷ் தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவன் எப்படி உங்ககிட்ட வந்து ஜெல் ஆவான்?
ம். Correct, exactly.
அவனுக்கு அவனுக்கு ஏற்கனவே இங்கிலீஷ் பேச முடியலங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, அதனால உங்ககிட்டே நெருங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியே தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க ஒதுக்கப்பட்டதெல்லாம் உண்டு. அதெல்லாம் மீறி வந்திருக்க ஆட்கள் தான் ஸ்ரீகாந்த், தினேஷ் கார்த்திக், அஸ்வின் மாதிரி ஆட்கள்லாம் நல்லா ஒரு மாதிரி Hindi பேச கற்றுக்கிட்டு இப்போ வாஷிங்டன் சுந்தர்லாம் நல்லா பேசுகிறாரு. என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் Hindi கற்றுக்கிட்டாங்க, அதனால அவங்க தங்கினாங்க. Hindi கற்றுக்கலைன்னா தங்க முடியல அங்கே. இது உண்மை, கசப்பான உண்மைன்னு கூட வச்சுக்கலாம் நீங்கள்.
இது.